வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஹலோ தமிழ் சங்கிகளே, உங்ககிட்ட சில விஷயத்த நேரடியாக சொன்னால் உங்களுக்கு புரியவும் மாட்டேங்குது, மறைமுகமாக சொல்ல எனக்கு தெரியவும் மாட்டேங்குது. இருந்தாலும் சொல்கிற கேட்டுக்கங்க. நம்ம சாப்பிட்ருக்கோம், என்ன தெரியுமா நம்மளை பார்த்து சொல்கிறாங்க, வெறும் டூ ஐட்டம் தான் சாப்பிட்ருக்கீங்க, எங்கள் ஹோட்டலுக்கு வந்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அந்த டூ ஐட்டமே போதுமே சார்னு சொன்னால், no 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 no, உங்கள் ஆளுங்களே பாருங்கள் வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்ருக்காங்க. இதோ சிபிஎஸ்சின்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே பாருங்கள் உங்கள் ஆளுங்க தான் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க வெரைட்டி வெரைட்டியாக. நீங்கள் என்னடானா கவர்மெண்ட் ஹோட்டலில் போய் உட்காந்துட்டு ரெண்டே ரெண்டு ஃபுட்டு போதும்னு சொல்கிறீங்க. உங்கள் கவர்மெண்ட் உங்களை வஞ்சிக்குது, ரெண்டே ரெண்டு ஃபுட்டை மட்டும் கொடுத்து உங்களை வஞ்சிக்குது. ஆனால் சிபிஎஸ்சி ஹோட்டலில் பார்த்தீங்களா, அட இன்னொரு ஹோட்டல் வேறு இருக்குதுங்க, இன்டர்நேஷ்னல் ஹோட்டலு. அங்கே சைனீஸ், ஜாப்பனீஸ், ஃப்ரான்ஸ், இட்லி இதெல்லாம் கொடுக்குறாங்கோ. இப்போ இந்தியாவில் இருக்கிற நாங்கள் புது ஹோட்டல் ஒன்று கட்டிக்கிறோம். அந்த ஹோட்டல் பேர் பிஎம் ஸ்ரீ உயர்தர சைவ அசைவ ஹோட்டல். இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். சரி, அங்கே என்னதான் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு பையனை கூட்டிகிட்டு ஹோட்டலுக்கு போனாங்க. ஒன் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. முன்னாடி இருந்த கவர்மெண்ட் ஹோட்டல் அப்படிங்கிற பேரை எடுத்துக்கணுங்கோ. என்ன சார் பேரை மட்டும் மாற்றிக்கிறீங்கோன்னு கேட்டால், இதுதான் சார் புது ஹோட்டல்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன சார் இங்கே ஸ்பெஷல்னு கேட்டால், இது எங்களோட பெரிய மாடல் கூட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்தால் என்ன வேணா சாப்பிட்லாம் சார், எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் குழந்தைங்களை கூப்பிட்டு சனிக்கிழமை டின்னருக்கு போகலான்னு போய் ஏறி உட்காந்துக்கினேன். குத்தாங்க பாருங்க மென்காடை, சோக்கா இருந்துச்சு சார் ஐட்டம். மொதல் ஐட்டமே உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்னு சொல்கிறாங்க சார். அப்பாலிக்கா ரெண்டாவது ஐட்டத்தை கொடுத்தாங்க, இது உலகத்தில் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஐட்டம் சார் அப்படிங்கிறாங்க. அது சோக்கா இக்குத, என்னடா இத்தனை ஐட்டம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் மூணாவது ஐட்டமா எதை வேணாலும் ஆர்டர் பண்ணலாம் சார், அவ்வளவு வெரைட்டி இருக்குது சார் அப்படின்னு சொன்னாங்களா. அப்படியே நான் பார்த்துக்கின்னு சரி இந்த தெலுங்கை கொடுங்கோ அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்கோ, சார் இது வேலூர் பார்டர்லேயே இருக்குது சார், இதை ஏன் சார் கேட்குறீங்கோ அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியா, அப்போ இந்த தெலுங்கு சாப்பிட்றதுக்கு அங்கே போனால் போதும்ல அப்படின்னு அதை விட்டுக்கினேன். சார் அப்போ அந்த அடுத்த ஐட்டமாக அந்த அந்த கன்னட ஐட்டம் கொடுங்க சார்னு கேட்டேன். சார் என்ன சார் ஒன்றும் தெரியாத ஆளாக வைக்கிற சார், இந்த ஒசூர்னு போட்டிருக்கிற அந்த ஹல்லிங்கிற இடத்துக்கெல்லாம் போனால் இது கிடைக்குமே சார், இப்போ கூட சாப்பிட்டுக்கின்னு இருக்காங்க சார், புதுசாக கேளு சார். அப்படியா, இருங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க, நானே மலையாளி, அதை கிடைக்குமா அப்படின்னு கேட்டேனுங்க. சார் என்ன சார் இத்தை போய் கேட்குறீங்க, மார்த்தாண்டத்துலேருந்து சேரம்பாடி வரையும் வசியாக கிடைக்குதே, அதை போய் கேட்குறீங்க, இது எத்தனை பேர் சாப்பிட்ருக்காங்கோ, அது மட்டும் இல்லாமல் நீ ஏன் மலையாளிங்கிற, அப்புறம் எதுக்கு சார் இதை கேட்குற ஆமால, சே புதுசாக கேட்போன்னு சார் இந்த ஒடிசா இருக்கா அப்படின்னு கேட்டேன். என்ன சார் அது தமிழ்நாடு மாதிரி ஒரு குட்டி ஸ்டேட்டு சார், இங்கே என்ன இருக்குதோ அதானே சார் அங்கேயும் விற்கிது, அத்தப்ப கேட்டுங்கன்னு இருக்க. அட ஆமாம்ல, சரி அப்போ இந்த பெரிய ஐட்டமான மராத்தி கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். நமக்கு பாலிவுட் மேலே பெரிய ஆசை இருக்கும்ல, அதனால கேட்டேன். உடனே அவர் சொன்னார், என்னப்பா கூறுகட்டத்தனமாக கேட்குற, அங்கே யாருப்பா சினிமா எடுத்துக்கின்னு இருக்கா, பாலிவுட் படமெல்லாம் ஹிந்தி படம்ப்பா, ஏக்கு தோ தீன் சார் பாஞ்சே துஜே தேக்கா சாயே சாயாசனம். என்ன சார் பழைய ஐட்டமாக கேளுங்கன்னு இருக்கீங்க, புது ஐட்டமாக கேளுங்க சார் அப்படின்னாரா. என்னதான் இருந்தாலும் நம்ம பிஎம் குஜராத்திக்காரங்கோ, உள்துறை அமைச்சர் குஜராத்திக்காரங்கோ, அதுவும் இல்லாமல் பேங்க்ல கடன் வாங்கினவன் பூரா குஜராத்திகோ, அதை கட்டாதவன் பூரா குஜராத்திகோ தான், அதனால நம்மளும் அதையவே வாங்கலான்னு குஜராத்தி எடுத்துட்டு வாங்க சார்னு சொன்னேன். அதையெல்லாம் தாண்டி பெரிய மகிழ்ச்சி மனசுக்குள்ள வந்துச்சு. நம்ம காந்தி பிறந்த மண்ணு சபர்மதி ஆசிரமம் அங்கதான் இக்கிது, அந்த குஜராத்தியை சாப்பிட்டுக்குன்னா நல்லா தெம்பா இருக்கும்லன்னு அதை கேட்டேன். என்ன தெரியுமா சொன்னாங்க சார், மோடியே அமித்ஷாவே எல்லாருமே அதை குஜராத்தியை விட்டுட்டு ஹிந்திக்கு வந்துக்கினாங்க சார். என்ன சார் அவங்களே ஆர்டர் படாத இந்த லாங்குவேஜை போய் கேட்டுக்கின்னு இருக்கே, ஏதாவது புதுசாக சொல்லு சார். ஆமால பிஎம்ஏ அதை விட்டு வந்துக்கினாரு, நம்ம போய் அதை ஏன் கேட்டு கேட்டுக்கினே, நம்ம புதுசாக ஏதாவது கேட்போம். நாம் எல்லாரும் சாப்பிட்றது நமக்கு எதுக்கு, டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சாப்பிட்லான்னு போஜ்புரி கேட்டுனுங்க. என்ன சார் பேல்புரி போடுறவனே ஹிந்தியில தான் பேசிக்கின்னு இருக்கான், உனக்கு எதுக்கு சார் போஜ்புரி அப்படின்னு சொல்லிட்டான். நமக்கு பிடிச்சது பேல்புரி, தோ பிளேட் பானிபூரி தேக்கோக்கு எதுக்கு போஜ்புரி அப்படின்னு அதை விட்டுக்கினேன். அப்புறம் அசாமு பங்காளு அப்படின்னு எல்லாம் சுத்திக்கின்னு வந்தேன். சார் என்ன சார் இதெல்லாம் ஒரு ஐட்டமா, நீ சாப்பிட்டுருக்கிறதே முப்பதாயிரம் வருஷம் வச்சு சாப்பிட்ட ஐட்டமு சார். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த சாப்பாடு சார் நீ சாப்பிட்டுருக்கிறது. அதெல்லாம் விட்டுட்டு பஞ்சாப்ல கிடைக்கிற சப்பாத்தியும் அங்கே கிடைக்கிற ர- ரசகுல்லாவெல்லாம் சாப்பிடணும்னு சொல்றியே சார். சரி எல்லாத்துக்கும் ஒரு காரணம் சொல்றியா, அப்புறம் என்ன ஹிந்தி தான் கிடைக்குமா அப்படின்னு கடுப்புல கேட்டேனுங்க. அது கேட்டதுக்கு அவன் சிரிச்சுக்கினே என்கிட்ட ஒன்று சொன்னானுங்க, என்னப்பா இத்தனை நைட்டு அதில் வச்சுக்கிறோம், போய் போய் ஹிந்தி சாப்பிட சொல்லுவேனா உன்ன அப்படின்னு கேட்டான். அதுதாங்க எனக்கும் புரியல. அத்தனை அத்தனை ஐட்டம் வச்சிருக்கிறான், எந்த ஐட்டம் கேட்டாலும் அதை ஏன் சாப்பிட்ற இதை ஏன் சாப்பிட்றேன்னு கேட்குறான். சரி கடைசியில் ஹிந்தி தான் சாப்பிடணுமான்னு கேட்டால் இவ்வளோ மெனு கொடுத்துருக்கோம், போய் போய் ஹிந்தி தான் சாப்பிட சொல்லுவோமா அப்படின்னு கேட்குறான். ஹிந்தி தான் சாப்பிடணும்னு நாற்பத்தி மூணுலேயே யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, நம்மளாம் சேர்ந்து வேணாம்னு சொல்லிட்டோம். அறுபத்தி ஏழுல ஹிந்தி சாப்பிட்டே ஆகணும்னு சொன்னாங்க, தேவையே இல்லைன்னு சொல்லிட்டோம். இப்போ என்ன சொல்றாங்க, எல்லாமே ஆப்ஷன்ல இருக்கு, நீ எதை வேணா கேளு, நாங்க கொடுக்க மாட்டோம். ஹிந்தியும் ஆப்ஷன்ல தான் இருக்கு, அதை மட்டும் கேட்டாலும் கேட்காட்டி கொடுத்துருவோம்னு சொல்றாங்க. என்ன சார் இது, அன்னைக்கு கூட நேர்ல வந்தீங்க, இப்போ என்னடானா நெப்ல வரீங்க. அப்போ இந்த பிஎம்ஸ்ரீ அப்படிங்கிற ஹோட்டல் வந்து வேஸ்ட்டு தானே, பெரும் வெறும் பேர் தானா? அப்போ பழைய கெட்டு போன அழுகி போன சாப்பாட்டை தான் சூடு பண்ணி கொடுக்க போறீங்க. அப்புறம் என்னத்துக்கு சார் மெனு கார்டை கொடுத்தீங்கோ? எனதருமை தமிழ் சங்கிகளை, இந்தா இதுதான் இந்த ஹோட்டலோட லட்சணம். உங்ககிட்ட மொதல் ஐட்டம் இருந்துச்சுல்ல தமிழ், அது உங்களை பண்படுத்தும். அப்புறம் ரெண்டாவது ஐட்டம் ஆங்கிலம்னு ஒன்று இருந்துச்சுல்ல, அது உங்களை பலப்படுத்தும். அப்புறம் இந்த மூணாவது ஐட்டமாக ஒரு முப்பது ஐட்டத்தை காமிச்சு ஹிந்தி மட்டும்தான் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அது உங்களை பால்படுத்தும். பண்பட்டு பலப்பட்டு இருக்கிற உங்களை பால்படுத்துறதுக்கு தான் இந்த மூணாவது ஐட்டத்தை உங்ககிட்ட கொடுக்குறாங்க. இதை தெரியாத நம்ம ஊர்ல இருக்க தமிழ் சங்கிங்க, அதோ பாரு சிபிஎஸ்சி ஹோட்டல்ல சாப்பிட்றான், அதோ பாரு ஐசிஐசிஐ ஹோட்டல்ல சாப்பிட்றான், ஆனா கவர்மெண்ட் ஹோட்டல்ல ரெண்டு ஐட்டம் தான் போட்டுக்கிறாங்கோ அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரில. ஆனால் ஒன்றுங்கோ, இவங்க கொடுத்த அந்த மூணாவது ஐட்டம் சாப்பிட்டாங்கல்ல, அது சாப்பிட்டவங்க எல்லாத்துக்கும் பேதியாக போய்க்கின்னு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க போகிறத நிறுத்தவே முடியல. எல்லாரும் இப்போ நம்ம கவர்மெண்ட் ஹோட்டலை நோக்கி வந்துக்கின்னு இருக்காங்க. இந்த ஹோட்டல் தமிழ்நாடுங்க. வெறும் ஹோட்டலில் சோறு மட்டும் போடாது, உள்ள வர சொல்லப்பவே எழுதி வச்சிருப்பாங்க, செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். அவ்வளவுதாங்க, இதுதான் ஹோட்டல் தமிழ்நாடு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நெப்பை பற்றி சீக்கிரமாக புரிஞ்சுக்கலாம். நமக்கு இந்த பிஎம் ஸ்ரீனும் போடு மாத்திர ஹோட்டலும் வேணாம், நமக்கு இந்த நெப்புன்னு சொல்கிற பேதியும் வேணாம். இதுக்கு மேலே என்ன சொல்கிறது புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. நீங்களா பார்த்து ஏற்கனவே சாப்பிட்டுக்கின்னு இருக்கிற நல்லதவே சாப்பிடுங்க. என்னடா வீடியோ முடிக்கிற மாதிரியே வந்து திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்னு நினைக்காதீங்க. திடீர்னு ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கு ஒரு அடியாக வந்துச்சாமா, கேட்டுக்கோங்க. நமக்கு என்ன சாப்பிடணுமோ ஆர்டர் பண்ணால் ஊடு தேடியே வரும். தோ ஹோட்டல் இங்கே தான் இக்குதே, ஏஐன்னு வரும். ஏஐன்னு நம்ம கூப்பிட்டோன்னா எல்லாமே சொல்லி தரும். அதை தாண்டி ஸ்பெஷலாக ஏதாவது சாப்பிடணும்னு இருந்தால் அதுக்கு குக்கர் ஆப்புன்னு ஒன்று இருக்குது. போஜ்புரி வேணா வாங்கிக்கலாம், குஜராத்தி வேணா வாங்கிக்கலாம், பஞ்சாபி வேணா வாங்கிக்கலாம், பெங்காலி வேணா வாங்கிக்கலாம். இது எல்லாமே எவ்வளவு நமக்கு தேவையோ அது வாங்கி வச்சுக்கலாம். எல்லாம் ஆப்பாவும் இருக்குது, ஆப்பாவும் இருக்குது. இது அறிவியல். இதை பச்சாலே போதுங்க. இதை பச்சு வச்சுக்கிறத வீட்டுக்குன்னு நீ ஹோட்டல் ஆண்டவா ஹோட்டல்லே குந்திக்கின்னு சாப்பிடு, நான் சொல்கிறத தான் சாப்பிடணும். என்னாச்சார் இது? ஏஐ காலத்தில் வந்துங்கன்னு நான் குட்கறத சாப்பிடுங்கிறதே என்னவா இருக்குதே. ஆனால் இதில் என்ன கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் சங்கிகளே சொல்கிறாங்கோ, அவன் குட்கறது தான் நல்லது, ஒன்றும் ஆகாதுன்னு. ஆனாலும் ஃபைனல் பஞ்சா ஒன்றே ஒன்று சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். ரெண்டு ஐட்டம் சாப்பிட்ருக்கிறேன், நம்மளை மூணு ஐட்டம் சாப்பிட சொல்கிறாங்களோ இந்த ஹோட்டல்காரங்க. அவன் பிள்ளைங்கள்லாம் ஒரே ஒரு ஐட்டத்தை தான் சாப்பிட்ருக்காங்க, அதுவும் வெளியே போய் வெளிநாடுகளுக்கு போய். அவ்வளவுதான் பார்த்துக்கங்க. அப்படிதான் இவங்களுக்கு நம்ம மேலே இருக்கிற அக்கறை. சொல்கிறத சொல்கிறதுக்கு வேண்டியே பேசிட்டேன். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.